இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இப்போ செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லிக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறுறத பார்த்து இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இங்க வந்து இவங்களுக்கு தெரியாம நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நடக்கல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி வந்து அதாவது இப்போ விஜய் வந்து கேஷுவலா தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்த விஷயம் எல்லாமே எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இங்க இருந்து இறக்கி விட்டுட்டு போன நம்ம அரவிந்த் இருந்துட்டு போற வழியில விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து இந்த மாதிரி தான் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்தாங்க, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல கூட்டிட்டு போய் விட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்துட்டு ஃபோன் பண்ணி நல்லா விசாரிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே. ஆனா இப்போ மல்லியோட அண்ணி இருக்காங்க பாத்தீங்களா, நாகோ, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு ஃபோன் பண்ணி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே தப்பு, நான் ஒரு சில எவிடன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்புறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க விஜய் தம்பி, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்றேன்னு கூட நீங்க நினைச்சுவீங்க, ஆனா உங்க அக்காவும் உங்க அக்கா பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் தாண்டி எவ்வளவு வன்மத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கே தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சுடுறாங்க. கடைசியில் அதை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் இன்னும் ஷாக்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிக்கு ஃபோன் பண்ணி நல்லாலாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மல்லி கிட்ட நார்மல் கால் பேசுனது மட்டும் இல்லாம அடுத்ததா வீடியோ கால் பண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. மல்லி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, சாப்பிட்டியா இல்லையா, நல்லா சாப்பிடு, அங்கே ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் இருக்கு பாரு, அதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து அதாவது ஒரு நல்ல புருஷனா எப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து நடந்துகிட்டு இருக்காரு. அதை அவர் கேஷுவலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி அதை பார்த்து இப்போ ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இருக்காங்க இல்லையா. அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய்க்கு அவங்க அண்ணி ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றது. அது மட்டும் இல்லாமல் அப்படி என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம விஜய் இருந்துட்டு எதுக்காக மல்லி மேல கோவமா இருந்தாங்களோ அதிலிருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்ல இருந்து விரட்டப்பட்டாங்க இல்லையா, அவங்க அண்ணனும் அண்ணி அவங்க குடும்பம் எல்லாமே, அது எல்லாமே ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்க நடக்கிற குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த ரஞ்சிதா தான். ரஞ்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியையும் உங்களையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சதி திட்டங்கள் எல்லாத்தையுமே போட்டிருந்திருக்காங்க. எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வந்துச்சு. அதாவது மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய் ஆட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தீங்களாமே. அந்த 1 லட்ச ரூபாய் மல்லி ஆட்டையாவும் போடல, அவ புதுசா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவ அக்கௌண்ட்லயும் போட்டுக்கல. நடந்தது என்னன்னா இந்த ரஞ்சிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்கா, அதுக்கான ஒரு வீடியோ எவிடன்ஸையும் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.